அதாவது, ஒரு காட்டில் பிம்பி என்ற சிங்கமும் மற்ற விலங்குகளும் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் பிம்பி காட்டில் ஒரு மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்த போது பிட்டு என்ற எலி அதன் மீது ஓடியது. பிம்பி எழுந்து பிட்டுவை பிடித்து, நான் உன்னை சாப்பிடுவேன் என்று கூறுகிறான். அப்போது பிட்டு, ஓ மிருகராஜா, என்னை விட்டுவிடு. என் சிறிய உடலால் உனக்கு பசி இருக்காது. என்னை விட்டு பிரிந்தால் நான் உனக்காக எந்த நாளும் வேலை செய்வேன். அவள் கெஞ்சினாள். பிம்பி பெருமிதத்துடன் சிரித்தாள். என்னை என்ன செய்கிறாய், ஆனால் பத்திரமாகப் போ என்று பிட்டுவிட்டான். சில நாட்களுக்குப் பிறகு பிம்பி ஒரு வேட்டைக்காரன் வைத்த வலையில் சிக்குகிறான். அப்போது பிம்பியின் அருகில் வந்த பிட்டு பிம்பியின் நிலையை பார்த்து உடனடியாக வலையை பற்களால் கடிக்கத் தொடங்கினாள். உடனே பிம்பி வலையிலிருந்து கீழே விழுந்தாள். அப்போது பிம்பி தன் மனதிற்குள் நினைத்துக் கொண்டாள், இந்த சிறு துண்டு எனக்கு என்ன செய்யும்? இன்று என் உயிரைக் காப்பாற்றியது. இனிமேல் நான் எந்த மிருகத்தையும் குறைத்து மதிப்பிட மாட்டேன் என்று யோசிக்காமல் அங்கிருந்து கிளம்பினாள். கதையின் ஒழுக்கம்: யாரையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். நேரம் வரும்போது ஒவ்வொருவரும் அவரவர் திறனை அறிவார்கள்.